ரசப்பொடி அரைக்கிறதுக்காக நான் எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எங்கள் அம்மா பாட்டி எல்லாம் பண்ணினது. நூறு கிராம் வந்து மிளகு எடுத்துக்கோங்க, நூறு கிராம் சீரகம் எடுத்துக்கோங்க, இருபத்தஞ்சி மட்டும் வெந்தயம் எடுத்துக்கோங்க, நூறு கிராம் வந்து வரமிளகா, ஐம்பது கிராம் தனியா. தனியாக வந்து ஐம்பது கிராம் கம்மியாக கூட போடலாம். இது வந்து நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ கருவேப்பிலை வேணும். கருவேப்பிலை வந்து இப்படி நுணுங்குனா இப்படி இப்படி நுணுங்கிடணும், பவுடர் ஆயிடணும். அந்த அளவுக்கு எல்லாமே இப்படி கை பொறுக்கிற பதத்துக்கு தனித்தனியாக தான் வறுக்கணும். ஒவ்வொன்றும் வறுக்கும் போது இப்படி இப்படி எடுத்து பிடிச்சிங்க அப்படின்னா சுடணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அது வந்து ஒரு நாள் ஃபுல்லும் வெயிலில் ஒரு மூணு மணி நேரமாவது வச்சுருங்க. எல்லாமே மிளகாயும் இப்படி ஒடியணும். இப்படி ஒடிச்சிங்க அப்படின்னா ஒடியணும். நுணுங்குனா அப்படியே நுணுங்கணும், அந்த அளவுக்கு ஆயிடணும். பெருங்காயம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு எல்ஜி பெருங்காயம் வாங்கினீங்க அப்படின்னா அதில் இவ்வளோ மீதிப்படுத்திடுங்க. இவ்வளோ பெருங்காயம் நீங்கள் மீதிப்படுத்திடுங்க. இவ்வளோ மட்டும் போடுங்க. ஒரு பெருங்காயம் இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மூணு ரசப்பொடிக்கு யூஸ் பண்ணலாம், நாலு கூட யூஸ் பண்ணலாம். இதை வந்து இப்படி உடச்சி எண்ணெய் போட்டு அப்படியே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நுணுக்கி தான் ஜாரில் போடணும், அப்படியே போடக்கூடாது. நிறைய பேர் துவரம் பருப்பு போடுவாங்க. துவரம் பருப்பில் என்ன ஒரு பிரச்சனைனா, நீங்கள் ரசம் மீதி ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் வச்சிங்கன்னா அடுத்த நாள் ஊசி போயிடும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் துவரம் பருப்பு போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நிறைய பேர் பூண்டு போடுவாங்க. பூண்டு வந்து அது உங்கள் இஷ்டம், அப்பப்போ தட்டி கூட போட்டுக்கலாம். பச்சை பூண்டை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் வறுத்து காமிக்கிறேன். தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, வெந்தயம் மூணும் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிள்ளை, பெருங்காயம், கொத்தமல்லி மூணு தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை மூணையும் கலக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றா வந்துடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ தூள் வரும். இந்த கலரில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். நீங்கள் பருப்பு வேணும்னா உங்களுக்கு போட்டுக்கோங்க, இல்லைன்னா போடாமல் கூட விட்ருங்க. இவ்வளோ வரும். இது அரை கிலோ தூள் வரும். உங்களுக்கு மேக்ஸிமம் எட்டு மாதம், ஆறுலேருந்து எட்டு மாதம் வரும். அன்ன வரைக்கும் கண்டிப்பாக கெடாது. வருஷத்தில் ரெண்டு தடவை அரைச்சிட்டிங்கனாவே போதும். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நல்லா ஆற வைக்கணுங்க. குறைஞ்சபட்சம் அரைச்சதுலேருந்து ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் நல்லா ஆற வச்சு தான் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். இது கூட வேறு எதுவுமே போட தேவையில்லை. இப்போ பாருங்கள், இப்போ டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இவ்வளோ டப்பா இருந்தால் போதும். நீங்கள் வந்து மஞ்சள் துண்டும் இதோட போட்டு அரைக்கலாம். ஆனால் டப்பாவில் பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து டப்பா கழுவுனீங்கன்னாலும் மஞ்சள் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இது புளி சாப்பாடு, எலுமிச்சை சாப்பாட்டுக்கும் இந்த தூள் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னாவே போதும். இது ஆறு மாதத்துக்கு மேலே வரும். பாருங்கள், டப்பாவில் போட்டாச்சு. நீங்கள் வந்து அழுத்தி வைக்கக்கூடாது. அப்படியே லூஸாகவே மேலே போட்டு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி மேலே போட்டு அப்படியே மூடி வச்சிடணும்.